நந்தவனபுரம்ன்ற கிராமத்துல சுந்தரையா அப்புறம் அவங்களோட மனைவி கௌசல்யாவும் விவசாயம் செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதாவது வேலை செஞ்சு வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்களது கொஞ்சம் ஏழ்மையான குடும்பம். கௌசல்யாவுக்கு கடவுள் பக்தி ஜாஸ்தி. கௌசல்யாவோட பையன் ராஜேஷ்க்கு கீர்த்தின்னு ஒரு பொண்ணோட கல்யாணம் நடந்தது. கீர்த்தி ஒரே ஒரு பொண்ணு. அம்மா அப்பா அவளை ரொம்ப ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க. வீட்டில் எந்த வேலையும் வாங்க மாட்டாங்க கீர்த்திய அவளோட அம்மா அப்பா. அவ கேட்கறது எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஏன் கேட்கறதுக்கு முன்னாடியே அவ வீட்டில் எல்லாமே இருக்கும். ஒரு வேலையும் வாங்காம ராணி மாதிரி வளர்த்தாங்க. அப்படி எந்த வேலையும் செய்யாம இருந்தா கீர்த்தி. ஒரு நாளைக்கு கௌசல்யா அம்மா அவங்க கணவர்கிட்ட, என்னங்க நம்மளோட மருமக கீர்த்தி இருக்காளே, எப்ப பார்த்தாலும் ஃபோனும் கையுமா இல்லை டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கா, ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறா, நாளுக்கு நாள் பெருத்துக்கிட்டே போறாங்க, என்னங்க இதெல்லாம்?
ஆரம்பிச்சிட்டீங்களா மாமியார் மருமக பிரச்சனைகளை? இங்க பாரு கௌசல்யா, கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமாச்சு. இப்பதான் அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கே வந்திருக்கா. அதுவும் அந்த பொண்ணு வேற ஒரே பொண்ணு. அவங்க அம்மா அப்பா எவ்வளவு செல்லமா அவளை ஆசை ஆசையா ராணி மாதிரி வளர்த்து வச்சிருக்காங்க. கொஞ்ச நாள் ஆகும் அவ குடும்ப பொறுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு உன்ன மாதிரி மாறுறதுக்கு. அது வரைக்கும் நம்ம தான் டைம் கொடுக்கணும். அவங்க அம்மா அப்பா அந்த பொண்ணை எப்படி செல்லமா வளர்த்தாங்களோ, நம்மளும் இந்த பொண்ணை நம்ம பொண்ணு மாதிரி பார்த்து மருமக மாதிரி பார்க்காம சந்தோஷமா வச்சுப்போம். அவ கண்டிப்பா பாரு உன்ன மாதிரி சூப்பரா நடத்துவா குடும்பத்தை. இப்பவே அவசரப்பட வேண்டாம், சின்ன பசங்க தானே, கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டோம் லைஃப.
என்னங்க நீங்க எனக்கே அறிவுரை கூறுறீங்க? கல்யாணம் ஆன பொண்ணு காலங்காத்தாலே எந்திரிச்சு வீட்டை சுத்தப்படுத்தி கோலம் போட்டு பூஜை செஞ்சு அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து கிச்சனில் சமைக்கிற வேலையை பார்த்து மாமியார் மாமனாரை பார்த்து மாட்டாளா? இவ என்னடானா நல்லா தூங்குறா, டிவி பார்க்கறா, மொபைலில் இருக்கா, ஒரு வேலையும் செய்யறதில்ல. கேட்டால் எனக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு கோவமா பேசிட்டு மூஞ்சி திருப்பிக்கிட்டு போனாங்க கௌசல்யா அம்மா. அப்ப ரகுராம் ஐயா மனசுக்குள்ள இப்படி நினைச்சாரு
ஆ, ரெண்டு பெண்கள் வீட்டுல இருந்தாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரதா செய்யும். ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க, சண்டை போட்டுப்பாங்க. இதனால நம்ம தலைதான் உருளும். நம்ம எதுக்கு இதுல தலையிடணும்?
அப்படின்னு நினச்சிக்கிட்டு விவசாய வேலை பார்க்க கிளம்பி போயிட்டாரு. அப்படியே கொஞ்சம் நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு கௌசல்யா கீர்த்தி கிட்ட இப்படி சொன்னாங்க. ஆமாடி கீர்த்தி, வீடை நல்லா சுத்தம் படுத்தி அதுக்கப்புறம் வாசல்ல கோலம் போடுமா அப்படின்னு கௌசல்யா அம்மா சொன்னதும் கீர்த்தி கேட்டும் கேட்காத மாதிரி மொபைல பார்த்துக்கிட்டே இருந்தா. மறுபடியும் மறுபடியும் கௌசல்யா அம்மா சொல்லி பார்த்தாங்க. கீர்த்தி உன்னதாமா அப்படின்னு சத்தமா கூப்பிட்டாங்க அவங்க. சொல்லுங்க அத்தை, இப்ப எதுக்கு இப்படி கத்துறீங்க? நான் உன்னை முதல்ல அமைதியா மெல்லமாதாம்மா கூப்பிட்டேன். ஆனா உன் காதுல தான் அது விழல. நான் முதல்ல வீடை க்ளீன் பண்ணி முதல்ல கோலம் போட சொன்னேன். காதுல விழுந்துதா இல்லையா உனக்கு?
என்னது, வீடு வாசல் தெளிச்சு கோலம் போடணுமா? ஐயோ சிச்சி, இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் செஞ்சதே இல்லை. அப்படியே உங்களுக்கு அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யணும்னா என் அம்மா அப்பா நல்ல டௌரி எல்லாம் கொடுத்தாங்கல்ல, நிறைய காசு கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு நல்ல வேலை செய்கிற பொண்ணை பார்த்து அப்பாயிண்ட் பண்ணி அந்த பொண்ணை பண்ண சொல்லுங்க. அம்மாடி, உன்ன மாதிரிதாம்மா கல்யாணம் ஆன புதுசுல எனக்கும் எந்த வேலையும் வராது. நானும் இப்படிதான் இருந்தேன். ஆனா நீயாவது நல்லா திருந்தி இருக்கணும்ன்றது தான் ஆசைப்படுற. சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் கத்துக்கிற வழியை பாரு கீர்த்தி. இப்ப வேலை கத்துக்கலனா அப்புறம் உனக்கு தான் ஃபியூச்சர்ல ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் பழகிக்கோ. அதே மாதிரி சீக்கிரமா எந்திரிக்க கத்துக்கோ. அத்தை, எனக்கு சீக்கிரமாலாம் எந்திரிச்சு கொஞ்சம் கூட பழக்கமே இல்லை தெரியுமா? நான் உங்களை மாதிரி அர்த்த ராத்திரியில நீங்க சொல்ற மாதிரி விடிகாலத்துலலாம் எந்திரிச்சதே கிடையாது. என்னால் எப்போ முடியுமோ அப்போதான் முடியும். அப்படி சொல்லிட்டு கீர்த்தி அங்கிருந்து போயிட்டா. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததா ரகுராம் கேட்டாரு. பாத்தீங்களாங்க, ஆ எப்படி எல்லாம் நம்ம மருமக பேசிட்டு போறான்னுட்டு. ஆனா நம்ம மருமக இப்படியே இருந்தான்னு வச்சுக்கோங்க, நல்லா சோம்பேறித்தனமா குண்டா தான் ஆகுவா. இப்படி இருக்கிறது நல்லதில்ல, திருத்தணும்னு பாக்குறேன் நானு.
என்ன என்ன பண்ண சொல்ற? நான் தான் சொன்னேன்ல, உன்ன மாதிரியே அவ நடந்துக்கணும்னு எதிர்பார்க்காத. கொஞ்ச நாள் டைம் கொடு, ஏன் கொஞ்சம் வருஷம் கூட டைம் கொடு. சின்ன பொண்ணு தானே அவ, சீக்கிரமா எல்லா வேலையும் கத்துக்கிட்டு மாறுவா. ஆனா இப்ப மாட்டா.
என்னங்க, கார்த்திகை மாசம் வருது இல்லைங்க, அதுக்காக தான் அவளை தயார்படுத்துறேன். நானு ராஜேஷ்க்கும் கீர்த்திக்கும் நல்லபடியா கல்யாணம் ஆனா கீர்த்தியோட கையாலே சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை செய்கிறேன்னு வேண்டியிருந்தேன். கார்த்திகை மாசம்னாலே நமக்கு எல்லாம் கொண்டாட்டம் தானே. அதே மாதிரி சிவையாக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதம். காலையிலே எந்திரிச்சு கங்கா ஸ்நானம் பண்ணி வீடு தொலைச்சு கோலம் போட்டு பூஜை பண்ணி வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறமா கோவிலுக்கு போய் சிவையாக்கு விளக்கேத்தி நல்லா பிரதட்சிணை பண்ணிட்டு வரணும். நினச்சது நிறைவேறும், எல்லாரும் வீட்டில் சந்தோஷமும் கிடைக்கும். சிவையா அருளால வீடே சந்தோஷமா இருக்கும், செல்வ செழிப்பா இருக்கும், நிம்மதியாகவும் இருக்கும். கார்த்திகை மாசத்தோட விசேஷமே இதானே. கணவன் நல்லா இருக்கணும்னு மனைவி கூட விரதம் இருப்பாங்க கார்த்திகை மாசத்துல. இதெல்லாம் கீர்த்திக்கு சொல்லி புரிய வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த பழக்கங்கள் எல்லாம் விட்டு போக கூடாது இல்லைங்க. இதெல்லாம் நம்மளோட சாம்பிரதாயம், இதெல்லாம் கடைபிடிக்கணும். இந்த காலத்து பசங்களும் பண்ணணும்.
ஆமா ஆமா, கார்த்திகை மாசம்னா சிவையாக்கு எவ்வளவு விசேஷம். நீ எல்லாம் காலகாலமா பூஜை பண்ணிட்டு இருக்க. எங்க அம்மா கூட பண்ணுவாங்க, உங்க அம்மாவும் பண்ணுவாங்க. இப்ப நீயும் பண்ணிட்டு தான் இருக்க. கீர்த்திக்கு இதெல்லாம் பழக்கணும்னு நீ நினைக்கிற நல்லதுதான். ஆனா பாப்போம் என்ன நடக்குதுன்னுட்டு. உடனே பண்ணணும்னு நினைக்காத, அவ சின்ன பொண்ணு தானே. இந்த சாம்பிரதாயம் எல்லாம் கண்டிப்பா அவளும் கடைபிடிக்க கொஞ்சம் நாட்கள் டைம் எல்லாம் கொடு. அவ கண்டிப்பா கத்துப்பான்னு நம்பிக்கை இருக்கு.
என்னங்க, இப்ப இருந்து பழக்குனாதான் கார்த்திகை மாசம் வரும்போது அவ சீக்கிரமா எந்திரிப்பா, பூஜைகளை செய்வா. என்னவோங்க, இந்த பொண்ணை என்னால புரிஞ்சுக்கவே முடியல. எல்லாம் அவ இஷ்டம்தான்.
கண்டிப்பா அவ பண்ணுவா. நமக்கு வயசாயிடுச்சு, அதனால ஆன்மீகத்துல அப்புறம் பக்தியில ரொம்ப ஈடுபாடு அதிகம். ஆனா அவ அப்படியா என்ன, சின்ன பொண்ணு தானே. இந்த வயசுலனா இன்னும் நம்ம வயசு வரும்போது இன்னும் அதிகமா கூட பக்தியோட இருக்கலாம். ஏன் நம்மளை விட பக்தியா கூட மாறுவா, சொல்ல முடியாது.
அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. கார்த்திகை மாசம் வந்தது. ஊர்ல இருக்க எல்லாரும் கார்த்திகை மாசத்துக்கு தேவையான பூஜை பொருட்கள், அப்புறம் துணிமணி, அப்புறமா நிறைய பூக்கள், நிறைய விபூதி, சந்தனம் எல்லாம் வாங்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க கௌசல்யா கிட்ட கேட்டாங்க, என்ன கௌசல்யா, மார்க்கெட்ல உங்களை காணவே காணோம், கார்த்திகை மாசத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்க வரவே இல்லை போல இருக்கே. என்ன இந்த வருஷம் உங்க புது மருமகளோட கார்த்திகை மாசத்தை கொண்டாட போறீங்களா நீங்க? ஆ ஆமா, புது மருமகளோட நீங்க கார்த்திகை மாசத்தை கொண்டாடினீங்கன்னா சிவையா உங்களுக்கு நிறைய அருள் புரிவாரு. நல்ல சந்தோஷமான ஒரு நிம்மதியான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுப்பாரு. உங்க வீட்டுக்கு விசேஷம் இதெல்லாம். நதியில நீராடினா புண்ணியம். சரிங்கம்மா, நீங்க சொன்ன மாதிரியே என் மருமக கிட்ட இதோட விசேஷங்களை சொல்றேன் அப்படி சொல்லிட்டு அவங்க கீர்த்தி கிட்ட போய், அம்மாடி கீர்த்தி, கார்த்திகை மாசம் வந்துருச்சுல, எல்லாரும் பசாருக்கு போய் பூவு, குங்குமம், விபூதி, பூக்கள்னு எல்லாம் வாங்கிட்டு வராங்க. நீயும் கிளம்பு, நம்ம ரெண்டு பேரும் கார்த்திகை மாசத்துக்கு தேவையான பூஜை பொருட்களை வாங்கிட்டு வரலாம். கார்த்திகை மாசம்னா என்ன, அதுவும் வழக்கம் போல ஒரு மாசம் தானே தான். அதுல என்ன ஸ்பெஷல் வெரைட்டி இருக்கு? ஐயோ, என்னாலெல்லாம் இப்ப கிளம்பி வர முடியாது. நீங்க வேணா போயிட்டு வாங்க. நான் இப்ப கிளம்பணும்னா ப்ரஷ் பண்ணணும், குளிக்கணும், காஃபிலாம் குடிச்சிட்டு வரணும். அதுக்கு பதிலா நீங்களே போய் தேவையானது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருங்க. இங்க பாருமா, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். நீ இப்ப கூட என் கூட வந்தனா என்னென்ன வாங்கணும் ஏது வாங்கணும்னு எல்லாம் தெரிஞ்சுப்பல. தெரிஞ்சுக்கிட்டு நான் நாளைக்கு ஊர்ல இருந்தாலோ நீ தனியா கார்த்திகை மாச பூஜை பண்ணணும்னாலும் யாரையும் கேட்காம பண்ணலாம். அத்தை, பஜார் ரொம்ப தூரத்துல இருக்கு. என்னாலெல்லாம் அவ்வளோ தூரம் நடந்து வர முடியாது. ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான், என்னால முடியாது. நீங்க போயிட்டு வாங்க. ஆமாடி, கார்த்திகை மாசம் காலையிலே எந்திரிச்சு தலைக்கு குளிச்சு சிவையாவை நினைச்சு பூஜை செஞ்சு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி அப்புறம் விபூதி அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர், சந்தனம் இதெல்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணி பூஜைகள் செஞ்சு மந்திரங்கள் படித்து அப்புறம் கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணி அபிஷேகத்தெல்லாம் பார்த்து நல்லா நீராடிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப புண்ணியம். கங்கா ஸ்நானம் பண்ணுறது அவ்வளோ புண்ணியம் தெரியுமா? வீட்டுக்கே நல்லது. கணவருக்காக விரதம் இருக்கிறது ஒரு கோடி புண்ணியம் தரும். இதெல்லாம் கார்த்திகை மாசத்தோட சிறப்புகள். இதெல்லாம் பண்ணால் குடும்பமே சந்தோஷமா ஒத்துமையா இருக்குன்றது நம்மளோட முன்னோர்களோட ஐதீகம்.
கார்த்திகை மாசத்துக்கு அவ்வளோ சிறப்புகள் இருக்கு. நம்ம முன்னோர்கள் தான் நம்ம இதிலெல்லாம் வழிபாடு செய்ய சொல்லிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் நம்ம கண்டிப்பா கடைபிடிக்கணும், குடும்பத்தோட வழக்கம்ல. ஐயோ அத்தை, காலையிலே எந்திரிச்சு குளிச்சு கங்கா ஸ்நானம் பண்ணணுமா, அப்புறமா பூஜை செய்யணும், இது பண்ணணுமா? இதெல்லாம் பண்ணாதான் சிவையா கருணை காட்டுவாரா? இல்லைனா என்ன கருணை காட்ட மாட்டாரா என்ன? இங்க பாருமா, இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம்னா அது கடவுளோட கிருபையால தான். என்ன நம்ம உழைச்சாலும் கடவுளோட அருள் இருந்தாதான் எல்லாமே நடக்கும். அதனால பூஜை செய்யறது, கடவுளை கும்பிடுறதெல்லாம் குறை சொல்லாத. இதுல எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னுட்டு கௌசல்யாமா மட்டுமே போய் மளிகை கடைக்கு போய் அப்புறம் பூஜை கடைக்கு போய் தேவையான எல்லாத்தையும் வாங்கிட்டு பொறுமையா வீட்டுக்கு நடந்து வந்தாங்க. கௌசல்யா அம்மா வந்து வீட்டில் பார்க்குறாங்க. பார்த்தா கீர்த்தி எந்த வேலையும் செய்யாம ஹாயா உக்காந்து டிவி பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா. பூஜையும் செய்யல, ஒன்றும் பண்ணல. அவங்க கௌசல்யா அம்மாவே பார்த்தாங்க. அவங்களே காலையில எந்திரிச்சு கார்த்திகை மாசத்துல பூஜை பண்ணாங்க. ஆனா கீர்த்தி பார்த்துக்கிட்டு நல்லா இழுத்து போட்டுட்டு தூங்கிட்டு இருந்தா. எவ்வளோதான் கௌசல்யா அம்மா எழுப்பி பார்த்தாலும் கீர்த்தி எந்திரிக்கிற மாதிரியே தெரியல. நல்லா லேட்டாக எந்திரிச்சு டிஃபன் நல்லா சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துக்கிட்டு மொபைலை நோண்டிக்கிட்டு இருந்தா கீர்த்தி. இதெல்லாம் பார்க்க பார்க்க கௌசல்யா அம்மாவுக்கு கோவம் தான் வந்தது. அம்மாடி கீர்த்தி, குளிச்சுட்டு வந்து கடவுள்கிட்ட போய் ஆர்த்தி காட்டி பூஜை பண்ணி ஆர்த்தி எடுத்துக்கோமா. என்னத்த இப்பவே குளிக்கணுமா? ஐயோ கொஞ்ச நேரம் ஆகட்டும், அப்புறமா நான் போய் குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டுக்கிறேன். ஆ, சோம்பேறித்தனன்றது எல்லாருக்கும் இருக்கும் தான். ஆனா இவ்வளோ மாதிரி ஒரு சோம்பேறியை என் வாழ்க்கையிலே பார்த்ததே இல்லை. என்னதான் பொண்ணோ இவ அப்படின்னு நினைச்சாங்க கௌசல்யா அம்மா. மத்தியானம் ஆச்சு, எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கீர்த்தி, என்னத்த இந்த மாதிரி பூண்டு வெங்காயம் அதுக்கப்புறம் எதுவுமே இல்லாம சமைச்சிருக்கீங்க, புளிப்பு கூட இல்லையே. அம்மாடி, கார்த்திகை மாசம் முழுக்க இந்த மாதிரி எல்லாம் சமைப்போம். உனக்கு பிடிக்கலன்னா உனக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிட்ற வழியை பாரும்மா. என்னது, நானே சமைச்சு நானே சாப்பிடணுமா? ஐயோ என்னாலெல்லாம் முடியாதுதா.
ஐயோ, சமைக்க முடியலன்னா ஸ்விக்கில ஆர்டர் பண்ணிக்கோ மொபைல்லமா.
ஐயோ மாமா, ஃபோன் அங்கே இருக்கே. அவ்வளோ தூரம் நடந்து போய் ஃபோன் எடுத்துட்டு வந்து ஆர்டர் எல்லாம் பண்ணி அவன் கொண்டு வரத்துக்குள்ள என் பசியே போயிடும் போங்க அப்படி சொல்லிட்டு கீர்த்தி அங்கேருந்து போயிட்டா. அப்போ அவரு,
கௌசல்யா, இப்ப புரிஞ்சுக்கிட்டேன் நம்ம மருமகளை பத்தி. அவளுக்கு பசிக்குதுன்னு சாப்பாடு ஆர்டர் பண்றதுக்கு கூட அவளுக்கு இப்படி ஒரு சோம்பேறித்தனமா? நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். இப்படிப்பட்டவளை நீ அடக்கணும்னு நினைக்கிற, சாத்தியமா இது?
ஆமாங்க, இவகிட்ட சொல்றதை விட நானே பூஜையை பண்ணிக்கிறேன். அப்படி இந்த கார்த்திகை மாசத்துல சிவையாக்கு பூஜை பண்ணி ஆராதனை பண்ணி அவங்களே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க கௌசல்யாபா.
முன்னொரு காலத்துல அழகான ஒரு கிராமத்துல காந்தம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ராமுன்னு ஒரே பையன்தான். ராமுக்கு அவன் விரும்பின பொண்ணு காஞ்சனாவையே கல்யாணம் பண்ணி வச்சாங்க காந்தம்மா. கல்யாணமாகி ரெண்டு பேருமே சிட்டிக்கு போயிட்டாங்க. அங்க ராமுவும் காஞ்சனாவும் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு பையனை பார்த்துன்றதுக்காக காந்தம்மா அவங்க பையனை பார்க்கறதுக்கு சிட்டிக்கு கிளம்பி போனாங்க. காந்தம்மாவை பார்த்தோன்னா ராமு கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்தது. இதை கவனிச்ச காந்தம்மா, ராமு என்ன என்ன பார்த்தோன்னு கண்ணீரெல்லாம் வருது, என்னப்பா அம்மாவை பார்க்கல இவ்வளோ நாளான்னு வருத்தப்படுறியா? அம்மா இப்போ வந்துட்டல, அம்மா இங்க உன் கூட கொஞ்ச நாள் இருக்க தான் போறேன்.
ஆமாமா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுல, அதனால்தான் என் கண்கள்ல இருந்து உன்னை பார்த்தோன்னு கண்ணீர் வருது. இதே ஊர்ல இருக்க பிடிக்கலம்மா. நான் பேசாம நம்ம ஊருக்கு வந்து விவசாய வேலைய பார்க்க ஆரம்பிச்சுட்டு உங்க எல்லார் கூடயும் இருக்கேன்.
என்னப்பா ராமு, சின்ன வயசுல இருந்து உனக்கு விவசாயம்னா பிடிக்கவே பிடிக்காதே. எப்ப நான் கேட்டாலும் வேண்டான்வ. இப்ப என்ன தினம் விவசாயம் பாக்குறேன்ற? ஏன் இங்க உனக்கு வேலை செய்ய பிடிக்கலையா, இல்ல வேலை பிடிக்கலையாப்பா?
ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்லம்மா
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் காஞ்சனா கிச்சன்ல இருந்து வெளியே வந்தா. கல்யாணம் ஆன புதுசுல காஞ்சனா ஒல்லியா இருந்தா. ஆனா இப்போ நல்லா வெயிட் போட்டு புசு புசுன்னு குண்டா இருந்தா. காஞ்சனாவை பார்த்த காந்தம்மா அவகிட்ட இப்படி கேட்டுட்டு இருந்தாங்க, காஞ்சனா நல்லா இருக்கியாமா? ஆ நல்லா இருக்கேன் த. ஆமா உங்களுக்கு என்ன சமையல் பிடிக்கும், நான் என்ன பண்ணட்டும்? ஆ எதுனாலும் பண்ணுமா, நான் என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவேன். உன் கையால சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுமா. ஆ சரிங்க அத்தை அப்படி சொல்லிட்டு காஞ்சனா மறுபடியும் கிச்சனுக்குள்ள போயிட்டா. காஞ்சனா போனதுக்கு அப்புறம் மறுபடியும் ராமுவோட கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்தது. அதை கவனிச்ச காந்தம்மா அவங்கிட்ட, என்னப்பா ராமு என்ன ரொம்ப ஒரு மாதிரி இருக்க, என்ன விஷயமா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லு. அம்மா வந்துட்டல எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். என்னன்னு சொன்னா தானப்பா எனக்கு தெரியும்
அம்மா அம்மா
அப்படின்னு சொல்லிட்டு ராமு தடுமாறிக்கிட்டு கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்துட்டு இருந்தது. அப்பதான் கிச்சனுக்குள்ள இருந்து காஞ்சனா வெளியே வந்தா. காஞ்சனா வந்தோடனே ராமு சைலண்ட் ஆயிட்டாரு. கண்ணுல இருந்து வந்த கண்ணீர் கூட நின்றுடுச்சு. அப்போ காஞ்சனா அவங்க கிட்ட ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று கொடுத்தா. அதெல்லாம் கொடுத்துட்டு காஞ்சனா அவங்க கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தா, என்னங்க இந்த லிஸ்ட்ல இருக்கிறதெல்லாம் உடனே போய் வாங்கிட்டு வாங்க. ராமு அம்மாவும் உன் கூட வர, நானும் நீ என்னெல்லாம் வாங்குறேன்னு பாக்குறேன், எப்படிதான் வாங்குறேன்னு பாக்குறேனே. அம்மாடி காஞ்சனா, நானும் ஊரை சுத்தி பார்த்தா மாதிரி இருக்கும், ராமோட வெளியே போன மாதிரி இருக்கும், வரேம்மா. ஆ சரிங்க அத்தை, போயிட்டு வாங்க அப்படின்னுட்டு காந்தம்மாவும் அதுக்கப்புறம் ராமுவும் பஜாருக்கு போலான்னு கிளம்புனாங்க. வாங்க ஃபுல்லா அமைதியா இருந்தாரு ராமு. இவரோட அமைதியை கவனிச்ச காந்தம்மா அவர்கிட்ட இப்படி கேட்டாங்க, ராமு என்ன நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், என்ன நீ காஞ்சனாக்கு பயந்துட்டு இருக்கியா? உன் மனைவினா பயமா? இப்ப என்ன ஆச்சுப்பா, இங்கதான் யாரும் இல்லையே, என்ன பிரச்சனைன்னு சொல்லு அம்மா கிட்ட. ம்
அம்மா, நீ நினைக்கிற மாதிரி நான் சந்தோஷமா இல்லம்மா. இந்த காஞ்சனா சரியான பெருந்தீனிமா, ரொம்ப சாப்பிடுறா, தினமும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காம்மா. இவளுக்கு ஆக்கி போட்டு வாங்கி போட்டு என்னால முடியல. எந்நேரமும் ஆர்டர் பண்றா, இல்ல ஏதாவது வாங்கி சாப்பிடுறா. இப்ப பாத்தியா நல்லா குண்டா பெருத்து போய் கிடக்குறா. இவ தொல்லை தாங்க முடியலம்மா என்னால. எல்லாம் வாங்குற சாமான் எல்லாம் ரெண்டே நாள்ல காலி ஆயிடுது. அப்படின்னா என்ன பண்றது?
அப்படியாடா, நீ சொல்ற எதையும் என்னால நம்பாம இருக்க முடியல, நம்பவும் முடியல. என்னவோ ரைட்டு தான், வந்த போது நல்லா ஒல்லியா இருந்தா, இப்ப நல்லா எரும மாடு மாதிரி குண்டாயிட்டாளேடா. என்னடா இவ இப்படி இருக்கா? தெரிஞ்சிருக்க மாட்டேன் இவளை பத்தி முன்னாடியே.
அம்மா, இந்த விஷயத்த உன்கிட்ட ரொம்ப நாளா சொல்லணும்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேம்மா. ஆனா எங்க இந்த விஷயத்த சொன்னா ஏதாவது சண்டை வந்துருமோ, வந் ஏதாவது வந்துருமோன்னுட்டு பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை இன்னைக்கு சொல்லிட்டேன் எப்படியோ.
அச்சோ, நீ இவ்வளோ வருத்தப்பட்டிருக்கியாப்பா? ஐயோ, என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா? எனக்கு இந்த உலகத்திலே உன் பிரச்சனையை விட உன் சந்தோஷத்தை விட பெரிய விஷயம் எதுவும் இல்லை. எல்லா அம்மாங்களும் அதே மாதிரி தான் நினைப்பாங்க. ஏதாவது ஒரு தீர்வு இருக்கான்னு நம்ம யோசிக்கணும்பா இதுக்கு. அதுக்காக நம்ம வருத்தப்படக்கூடாது.
இதோ இப்ப கூட இவ்ளோ பெரிய லிஸ்ட் கொடுத்திருக்காளே, அதெல்லாம் உனக்குன்னுட்டு தப்பு கணக்கு போட்டுறாத. இன்னைக்கு காஞ்சனாவோட அம்மா அப்பா வீட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு விதவிதமா ரகரகமா எல்லாம் செஞ்சு போட்டுதான் கொடுத்துருக்கா. இனியே பாப்பல, அவங்க வந்தோடனே எப்படி எல்லாம் மாறுறான்னு பாரு.
அப்படின்னா மருமகளோட குடும்பம் இன்னைக்கு இங்க வராங்களா?
ஆமாம்மா, அவங்க வீட்டு ஆளுங்களா இன்னைக்கு வராங்க. நீயே பாக்க தானே போற காஞ்சனா எப்படி எல்லாம் நடந்துக்க போறான்னுட்டு. அவ முன்னாடி எல்லாம் இப்படி இல்ல, இப்பெல்லாம் அவ மேல இருக்க காதலே எனக்கு கம்மி ஆயிட்டு வருதுன்னா பாத்துக்கோ. ஏன் என்ன சொல்றது என் வாழ்க்கைய பத்தி, நாளுக்கு நாள் இதெல்லாம் அதிகமாயிட்டே தான் போகுது.
ஐயையோ, அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா. வாழ்க்கைனா ஏற்றம் இறக்கம் இதெல்லாம் இருக்கதா செய்யும். அதுக்காக நீ இப்படி சொல்லலாமா என்ன? தப்பு இல்லை, அப்படி சொல்லாத. வாழ்க்கை என்னைக்காவது நமக்கு பிடிச்ச மாதிரி வரும். நம்மளும் சிலதுல அனுசரிச்சுக்கிட்டு தான் போகும். முதல்ல இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். எதுக்குமே துவண்டு போயிடக்கூடாது. இதுதான் வாழ்க்கைன்னு நினைச்சிடக்கூடாது. இதை விட சூப்பராக மாத்திக்கிறது நம்மளோட கையில தான் இருக்கு. இதுக்கே துவண்டு போனா என்ன? ஆ, இன்னும் வாழ்க்கையில நீங்களாம் பார்க்க வேண்டியது எவ்வளோ இருக்குப்பா. இதுக்கே அமைதியா வெறுத்துலாம் போயிடக்கூடாது. அவ மாறுவா. நம்ம நல்லதுக்கு சொல்றோம், புரியுற மாதிரி சொன்னோன்னா கண்டிப்பா மாறுவா அப்படின்னு அவங்க அம்மா எடுத்து சொல்லவும் ராமு கொஞ்சம் சந்தோஷப்பட்டாரு. அன்னைக்கு ராத்திரி காஞ்சனாவோட குடும்பம் அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. காஞ்சனாவோட அம்மா ரங்கம்மா, அவளோட அப்பா சிவையா, அப்பாவை தங்கச்சி வனஜா வந்திருந்தா. எல்லாருக்கும் விதவிதமா சமைச்சு போட்டா காஞ்சனா. எல்லாருமே சாப்பிட உட்காந்துருந்தாங்க. உங்க எல்லார் கூடயும் உட்காந்து சாப்பிட்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாங்க, அப்ப எப்பயோ கல்யாணத்தப்பதான் எல்லாரும் சாப்பிட்டோம்.
எதுக்கு இன்னும் பேசிக்கிட்டு, எல்லாரும் சாப்பிட உட்காரலாம்.
போதும் போதும் நிப்பாட்டுங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாரும் கடவுளை ஒரு தடவை பிரார்த்தனை பண்ணிட்டு சாப்பிடுவோம். எல்லாம் நல்லதே நடக்கும். சரிங்க சம்மந்தி அம்மா, சொன்ன மாதிரியே செய்யலாம். எல்லாரும் ஒரு தடவை கண்ணை மூடி அமைதியா இருப்போம் அப்படின்னு காந்தம்மா சொன்னோன்னா எல்லாரும் கண்ணை மூடி அமைதியா தியானம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு ரப்பர் பல்லி எடுத்துட்டு வந்து காந்தம்மா ரங்கம்மாவோட தட்டுல போட்டாங்க. எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கண்ணை திறந்து பார்த்தாங்க. ரங்கம்மாவோட தட்டுல ரப்பர் பல்லி இருந்ததை பார்த்துட்டு, ஐயோ இதுல பல்லி இருக்கே, ஐயோ என்னங்க இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, யாரும் சாப்பிடாதீங்க, அப்புறம் யாருக்காவது ஏதாவது ஆயிட போகுது, பல்லி விழுந்ததை சாப்பிட்டா இறந்துருவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம்ல. அத்தை எதுவும் பிரச்சனை இல்லை, எங்க வீட்டு ஆளுங்க பல்லியை கூட சுட்டு சாப்பிடுவாங்க, சொல்ல போனா அதுவும் எங்களோட ஸ்நாக்ஸ் மாதிரி தான் அப்படின்னுட்டு அவ சொன்னதும் காந்தம்மாக்கு ஷாக் ஆயிடுச்சு. ரங்கம்மா என்னடானா அந்த பல்லியை தூக்கி போட்டுட்டு ஹாயா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க செய்யறதெல்லாம் பார்க்கும்போது காந்தம்மாக்கு தலையே சுத்துற மாதிரி இருந்தது. உடனே அவங்க ராமு கிட்ட வந்தாங்க. ராமு என்னடா அம்மா கூட இப்படி வந்துட்டாங்களேன்னுட்டு நினைச்சிட்டு நின்னுட்டு இருந்தான். அப்போ என்னடா உங்க வீட்டு ஆளுங்க எப்படி இருக்காங்க, பல்லி இருக்குன்னு சொன்னா கூட அப்படியே சாப்பிடுறாங்கடா, சீச்சி அதுங்க சாப்பிட்றத பார்த்து எனக்கு சாப்பிடவே பிடிக்கல.
அம்மா, அவங்க சாப்பிடறதுக்காகவே பிறந்திருக்காங்கன்னு நினைக்கிறேம்மா. அவங்கள மாத்துறது என்னால முடியாது.
ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன். ஆமா நீ இன்னும் அந்த சாப்பாடை சாப்பிடலப்பா? அப்புறம்
இல்லம்மா, நான் சாப்பிடல. ஆமா, நீ ஏம்மா சாப்பிடல அத?
அதுவா இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும், வெயிட் பண்ணு அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அப்பதான் வீட்டுக்குள்ள இருந்த சிவையா தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து கிடு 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 கிடுன்னு வெளியே நடந்து வந்தாரு. அவங்கள பார்த்ததும் காந்தம்மா ஷாக் ஆனாங்க. அப்ப அவங்க, என்ன அண்ணே அவசர அவசரமா எங்கேயோ போறீங்களே, எங்க?
அது வயிறு கலக்குதுமா. நான் வீட்ல இருக்க பாத்ரூம் தான் போலான்னு நினைச்சேன். ஆனா ஒரு பாத்ரூம்ல என் மனைவி இருக்கா, இன்னொன்னு பாத்ரூம்ல என் பொண்ணு வனஜா இருந்தா. அதான் நான் இங்க வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு. சிவையாவை பார்த்ததும் காந்தம்மாக்கு சிரிப்பு வந்தது. அதுக்கப்புறமா ராமு அவங்க கிட்ட,
அம்மா என்னம்மா ஆச்சு, என்னம்மா பண்ண நீனு?
முதல்ல வீட்டுக்குள்ள போலாம் வா, வீட்டுக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு பாக்கலாம் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போனாங்க. செஞ்ச சாப்பாடெல்லாம் அப்படியே இருந்தது. எல்லாரும் இப்படி அப்படின்னுட்டு பக்கெட்ல தண்ணி எடுத்துக்கிட்டு அங்க இங்கன்னு போயிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து சிரிச்சாங்க காந்தம்மா.
அம்மா இப்பவாது சொல்றியாமா, என்னம்மா பண்ண நீ அவங்கள?
ஆ அம்மா கிட்ட ஐடியா கேட்டல, அம்மா உனக்கு சாதகமா தான் எல்லாம் பண்ணிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இரு, என்னெல்லாம் நடக்க போகுதுன்னுட்டு. இப்பயாவது இந்த குடும்பத்து இருந்துதான்னு பார்க்கலாம். அவங்க சாப்பிட்றதுல லைட்டா ஒரு மருந்து கலந்தேன், எத்தனை தடவை பாத்ரூம் போறாங்கன்னு மட்டும் பார்த்துட்டு அப்படின்னுட்டு காந்தம்மாவும் ராமுவும் சிரிச்சிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி முழுக்க காஞ்சனாவோட குடும்பம் பக்கெட்டும் பாத்ரூமா போறத பார்த்து சிரி சிரின்னு சிரிச்சிட்டு இருந்தாங்க அம்மாவும் பையனும். அடுத்த நாள் காலையில காஞ்சனாவோட குடும்பம் அவளுக்கு நமஸ்காரமே போட்டாங்க.
ஏம்மா ஆசை ஆசையா பெத்த பொண்ணு சாப்பிட கூப்பிட்டாலேன்னு இங்க வந்தோம். இப்படி எங்களை வயிறு கலக்க வச்சுட்டியே. சமைக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ண மாட்டேன். இவ்ளோ நாள் நல்லா தானே பண்ணிட்டு இருந்தா, திடீர்னு என்ன ஆச்சு உனக்கு?
அவளை சொல்லி என்னங்க பிரயோஜனம்? நம்ம தினமும் இவ வீட்டுக்கு வந்து சாப்பிடுவோன்ற பயத்திலே பண்ணிருக்கா போல. எல்லாம் என்ன சொல்லும். உன் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா வந்திருக்கவே மாட்டோமேக்கா. இப்படியெல்லாம் பண்ணி எங்களுக்கு புத்தி சொல்லணுமா? என்ன நீங்க என் வீட்டுக்கே வந்து நான் சமைச்ச சாப்பாடு இப்படி எல்லாம் குறை சொல்லி என்ன திட்டுறீங்க? சிச்சி, என்ன மனுஷங்க நீங்க? இனிமேல் என் வீட்டுக்கே நீங்க வராதீங்க, கிளம்புங்க இருந்தது. மறுபடியும் என் வீட்டுக்கு வரணும்னு யோசிச்சிங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு காஞ்சனாவை குடும்பத்தை திட்டி அங்கிருந்து வெளியே அனுப்பிட்டா. நடக்கிறதெல்லாம் பார்த்து சைலண்டா இருந்தாங்க காந்தம்மா. அவங்க கூட திரும்ப ஊருக்கு கிளம்புனாங்க. அம்மாடி காஞ்சனா, நான் கிளம்புறேம்மா, ஊருக்கு ஜாக்கிரதையாரு. இது எல்லாருக்குமே இப்படி அவஸ்தைப்பட்டாங்களே சாப்பிட்டு, நீங்க மட்டும் எதுவும் இல்லாம இருக்கீங்க எப்படி? அது ராத்திரி அவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க, நான் சாப்பிடல. சாப்பிட்டிருந்தா தானே எனக்கும் நடந்திருக்கும். சரி, எனக்கு நேரம் அது கிளம்புறேன்
அம்மாவை பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் ட்ராப் பண்ணிட்டு வரேன்.
அப்படின்னு ராமு சொன்னாரு. காஞ்சனாவும் அவங்க அத்தையை வழி அனுப்புனா. ராமு அவங்க அம்மாவை பஸ் ஸ்டாண்டுக்கு கூட்டிட்டு போய் விட்டாரு. அங்க காந்தம்மா அவனுக்கு அட்வைஸ் பண்ணாங்க. சீக்கிரமாவே காஞ்சனா திருந்துவா, கவலைப்படாதன்னு சொன்னாங்க. அவங்க அம்மா கொடுத்த சப்போர்ட்னாலையும் நம்பிக்கைனாலையும் ராமுவும் சந்தோஷப்பட்டாரு. நம்பினாரு எல்லாமே மாறும்னுட்டு. அதுக்கப்புறமா காந்தம்மா ராமுக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.